நேற்று எங்களுக்கு உயர் இந்திய நீதிமன்றத்தினுடைய நீதி அரச அவர்கள் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கொள்வதாக கூறியிருந்தார்கள் ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ரிஜிஸ்டார் ரிஜிஸ்டர் ஆஃப் ஜுடிஷியலுக்கு எந்த விதமான உத்தரவும் வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம் இன்று ஒருவேளை அது இந்த மனுவை விசாரிக்காமல் இருந்தால் நாளையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த மனு விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம் பண்டிகை கால வந்து விடுமுறையில இந்த அமர்வு வந்து செவ்வாய்க்கிழமை தான் இந்த மனு தாக்கல் செய்ய முடியும் வெள்ளிக்கிழமை வழக்கு விசாரணைக்கு வரும் ஆமா ஆனா நீங்க வந்து நேற்றே வந்து இன்னைக்கு இந்த வழக்கு ரெண்டே காலத்துக்கு விசாரணைக்கு வருங்கிற மாதிரி சொன்னீங்க ஆமா நேற்று வந்து நாங்க நீதி அரசருடைய இல்லத்துக்கு சென்ற இந்த மதுவினுடைய பொறுப்பு நீதி அரசருடைய இல்லத்திற்கு சென்று நாங்கள் உடனடியாக ஏன்னா இதுல வந்து நிறைய சிசிடிவி பதிவுகள் இருக்கு இந்த பதிவுகளை எல்லாம் நீக்குவதற்கான இந்த தடயங்களை அழிப்பதற்கான வேலைகள் நிறையா இருக்குது ஏன்னா அந்த இடத்துல லத்தி சார்ஜ் செய்யப்பட்டிருக்கு அந்த இடத்துல கரண்ட் க கரண்டை கட் செய்திருக்கிறார்கள் இதுவரை தலை விஜய் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் இதுவரை எங்கேயும் இந்த லத்தி சார்ஜ் செய்யப்படவில்லை இவ்வளவு போலீஸார் கடைசி நிமிடத்திலே வந்து உள்ளே போகுது குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கார்கள் ஆகவே எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு விசாரணை செய்ய வேண்டும் மாநில அரசு இதை விசாரிக்கக்கூடாது என்று நேற்று நாங்கள் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக நேற்று நீதி இடத்திலே நேற்று நாங்கள் முறையிட்டோம் அதை ஏற்றுக்கொண்ட நீதி நீதிபதி அவர்கள் இன்று மா இன்று காலையிலே நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள் மதியம் நான் வந்து விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருந்தார்கள் அதனுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கிறோம் இதுவரையும் எங்களுக்கு உரிய உத்தரவு வரவில்லை என்று சொன்ன காரணத்தினால் நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம் இப்போ வந்து இப்போ இல்லை அதாவது இப்போ இதுவரை வாங்கலை உள்ள வச்சிருக்கிறாங்க அவங்க ரிஜிஸ்டர் எங்களுக்கு உதவி உத்தரவு வந்த பிறகு நாங்கள் எடுத்து நம்பர் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க அதான் சார் மெயில் அனுப்பிச்சிருக்கிறோம் மெயில் அனுப்பிச்சிருக்கிற நேற்று நாங்கள் எங்களுடைய இது வந்து நாங்கள் ரெப்பரசன் பண்ணி இன்னைக்கு நாங்கள் கேட்டிருந்தோம் இதுவரை எங்களுக்கு எந்த விதமான இது வரலன்னு சொல்லியிருக்காங்க இப்போ அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கேட்ட பிறகு மீண்டும் ஒரு வரை சந்திச்சு வந்து எப்படின்னா எல்லாமே ஒரே காப்பியாக தான் நாங்கள் ஃபைல் பண்ண போறோம் அது வந்து உடனடியாக வந்து அரசு வக்கீல்கள் அதை எடுத்துக்க போகிறாங்க அதனால எல்லாமே ரெடியாக இருக்குது டைப் செட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது அந்த ஆவணங்களோட நாங்கள் இங்கே காத்திருக்குறோம் ஆதவ அர்ஜுனா அதாவது எல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் வேளாண்மை பொதுச்செயலாளர் ஆதவ அர்ஜுனா அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறாங்க நேஷ் வந்து இந்த மாதிரி பண்ணீங்க ஏற்கனவே சதீஷ்குமார் ஜேட் வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு ஆமாம் அகில வந்து இப்போது வழக்குக்காண்டி காத்திருக்கு புது நல இந்த மகசூழில் ஜாமீன் மண்ணுக்குள்ள எதுவும் தாக்கல் செய்யப்பட உள்ளதா அடுத்த கிட்ட நடவடிக்கை என்ன சார் இல்ல அது வந்து அது தனி ஏன்னா இன்னைக்கு வந்து இப்ப உடனடியாக வந்து எங்களுக்கு வந்து வேண்டியது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் குழந்தைகள் இழந்திருக்காங்க பெண்கள் பெண்கள் இழந்திருக்கிறாங்க முதியோர்கள் இழந்திருக்காங்க இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இது இதுக்கு பின்னால் இந்த என்ன சதிவலை இருக்கு அதை கண்டுபிடிக்கணும் இது மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே தமிழக வெற்றி கலகத்தினுடைய குற்றச்சாட்டு அதுதான் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதற்கான ஆவணங்களை எல்லாம் வச்சிருக்காங்க அதனால உடனடியாக எங்களுக்கு வேண்டியது பொதுமக்களுக்கான பாதுகாப்பு பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் பொதுமக்களுக்கு உரிய நீதி அதை தான் பெற்றுத்தரணும் அதுக்கு பிறகுதான் தனிப்பட்ட முறையில எங்களுடைய பொதுச் செயலாளரோ துணை இடை பொதுச் செயலாளர்களோ எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோ அதுக்கு பிறகு அவங்க வந்து பிணை மனுவா அல்லது முன்ஜாமீன் மனுவா என்பதை அவர்கள் முடிவு செய்து கொள்வார் நிச்சயம் ஆதாரங்கள் இருக்கு சார் நிறைய ஆதாரங்கள் இருக்கு அது நீதிமன்றத்தில் இருக்கு அதை நாங்கள் இப்ப சொல்ல மாட்டோம் நீதிமன்றத்துக்கு இங்க வரும்போது நீங்களே தெரிஞ்சுக்கிங்க இல்ல அது எனிடைம் நீதிமன்றம் எண்ணிக்கை கொடுக்குதோ அன்னைக்கு எனிடையே உடனே போறப்படுவார் இப்படி குறிப்பிட்ட இல்ல இல்ல இப்போ வந்து விடுமுறை காலமா இருக்கு விடுமுறை காலத்துல நீதிமன்றம் என்ன சொல்லுது போலீஸ் அங்கிருந்து என்ன தரப்புல சொல்றாங்க உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா இதெல்லாம் இருக்கு இதனுடைய அடிப்படையில நிர்ணயித்து செல்வார்

இன்வெஸ்டிகேஷன் வந்து கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் யார் செய்தது சதிவலை பின்னப்பட்டதை காவல்துறையோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவோ சிபிஐ தான் விசாரணை செய்ய முடியும் அதற்கான முகாந்திரம் வந்து ஒரு நபர் கமிஷன்கிட்ட கிடையாது அவங்க போய் கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் எடுத்து விசாரிக்கக்கூடிய அதிக அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது அதனால வந்து ஒரு வலிமையான அமைப்புன்னு சொன்னால் அது சிபிஐ தான் சிபிஐ தான் வந்து இதில் யாரார் இருக்காங்க ஏன்னா விஜய் பேசி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா செருப்பு எடுத்து வீசினாங்க செருப்பு அதாவது இந்த செந்தில் பாலாஜியை குறித்து கூறிய பிறகு செருப்பு வந்து அவர் வீசப்பட்டது ஒரு கட்சி தொண்டரோ அல்லது ரசிகர்களோ அல்லது பார்க்க வேண்டும் என்று தேவையில்லை இதெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் இதெல்லாம் இந்த ஒரு ஆவணங்களை எல்லாம் நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம் இதெல்லாம் நாங்க வந்து நீதிமன்றத்துல நாளை காமிச்சு நிச்சயமா இந்த சதிவழியில பின்னப்பட்டிருக்கிற அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் மிகப்பெரிய

இதிலையும் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பது ஒரு கீழ்த்தரமான ஒன்றாக நான் கருது ஒரு கீழ்தரமானது